அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்க இழந்ததை மீட்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு அற்புதமான வாய்ப்பு. இதை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல மாற்றங்கள் நிச்சயம் நடக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இதுவரைக்கும் நீங்க எதிர்பாராத ஒரு இமாலய வெற்றியை இந்த காலகட்டத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல நிச்சயமா பெற போறீங்க. முக்கியமா ஒரு விஷயம் என்னன்னா, இழந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க மீட்கலாம். மானமா இருக்கட்டும், மரியாதையா இருக்கட்டும், செல்வமா இருக்கட்டும், கண்டிப்பா எல்லாத்தையும் மீட்கலாம். நிறைய பேர் சொல்லலாம் கண்டக சனி, அதனால சிம்மராசி அன்பர்களுக்கு பிரச்சனைக்குரிய நேரம் இது அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். உண்மைதான். ஒரு மழை பெய்யும் போது அந்த மழையின் பாதிப்பு நிச்சயமா இருக்கும், கரெக்டு தான். ஆனா நம்ம எந்த மாதிரி இடத்துல இருக்கோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். குரு பகவானுடைய பார்வையில இருக்கீங்க, நீங்க குரு பகவானுடைய கண்ட்ரோல்ல இருக்கீங்க, உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. இருக்கிறதுலயே மிகப்பெரிய பார்வை ஒன்பதாம் பார்வை, பாக்கிய பார்வை. இந்த பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் இருக்கார். அதே மாதிரி குரு பகவான் தன்னுடைய பஞ்சம பார்வையா ஐந்தாம் பார்வையா சிம்ம ராசியையே பாக்குறார். இதை விட வேற என்ன வேணும்? நீங்க கேட்கலாம், ஆறு மாசமாவே இது இப்படிதான் இருக்கு, ஆனா ஒண்ணுமே நடக்கல அப்படின்னா குரு பகவான் வக்ரகதி பெற்று வலிமை இழந்து போயிட்டார். பாக்கியஸ்தானத்துல இருக்கும் குரு பகவான் வக்ரகதியில வலிமை இழந்த காரணத்தினால டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ஒரு துளி கூட உங்களுக்கு பாசிட்டிவ் இருந்திருக்காது. இந்த டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகுதான் லைஃப் ரொம்ப பாசிட்டிவாகவும் ரொம்ப பெட்டராகவும் மாறும்னு சொல்லலாம். இந்த பாசிட்டிவ் பெட்டர் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முன்னேற்றகரமா இருக்கும், ரொம்ப ஃபிளெக்சிபிளா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும்னு சொல்லலாம். அதை விட தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நினைத்தது நடக்கும். மன அழுத்தம் அதிகம் இருந்திருக்கும், மன உளைச்சல் அதிகம் இருந்திருக்கும், பல்வேறு காரணங்கள் சொல்லலாம். ஆனா மனசளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி மீள முடியாத ஒரு துயரத்துல நிறைய பேர் இருந்திருப்பீங்க. யாரை பத்தி பேசுறது, யாரை பத்தி சொல்றது, நம்ம செய்யறது கரெக்டா அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்றதுக்கு கூட நமக்கு ஒரு அவகாசம் இல்லாம காலம் போயிட்டு இருக்கு. இழந்ததை சொல்லி ஃபீல் பண்ண முடியாது, அதை மீட்க முடியுமாங்கிற ஒரு நேரத்துல மீட்க முடியுங்கிறதுக்கான நேரம் தான் இது. ஏன் எதிர்பாராத இமாலய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்னா, நீங்க ஒரு பொருளை தொலைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த பொருள் திரும்ப உங்களுக்கு கிடைச்சா எவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். அந்த பொருளை இழந்த பின்புதான் அந்த பொருளின் அருமை கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவான டைமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருக்க போகுது. சிம்மராசி காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாவது ராசி, சூரியன் பலம் பெறும் ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மார்கழிங்கிறது மகத்தான மாதம். இந்த மாதம் தொடங்கினதுல இருந்தே உங்களுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது. அதுவும் எண்ணிலடங்கா விஷயத்த குரு பகவானும் உங்களுக்கு செய்ய போறார். நல்ல உத்தியோகம், அதுவும் பர்மனண்டான உத்தியோகம், கரெக்டா சம்பளம் வரக்கூடிய உத்தியோகம், எதிர்பார்த்ததை விட சற்று குறைவான சேலரி தான் இருந்தாலும் அதை நம்பி வாழக்கூடிய அமைப்புள்ள காலம் அப்படின்னு தைரியமா சொல்லலாம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்பு உண்டாகும். சுற்று வட்டாரத்துல யார் நண்பர்கள், யார் பகைவர்கள், யார் நமக்கு உண்மையிலேயே ஹெல்ப் பண்றாங்க, யாரை நம்பி நம்ம வாழலாம் அப்படிங்கிற தெளிவான சிந்தனை இப்பதான் வந்திருக்கும் நிறைய பேருக்கு. நீங்க இவ்வளவு நாளா நம்பிட்டு இருந்தீங்க இல்லையா, கருணை காட்டினீங்க இல்லையா, அன்பு காட்டினீங்க இல்லையா, ஏமாந்தீங்க இல்லையா, நம்பிக்கை துரோகம்னா என்னன்னு பாத்தீங்க இல்லையா, இனிமேலாவது உணருங்க. உங்களுக்கு உண்டான தேவைகளை நீங்களே செஞ்சுக்கங்க. யாருக்கிட்டையும் பொறுப்புகளை ஒப்படைக்காதீங்க. இவங்க செய்வாங்க அவங்க செய்வாங்க அப்படின்னு நம்பி இருந்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கை எவ்வளோ பெரிய அசிங்கத்தை உங்களுக்கு கொடுத்துச்சு. கடந்த இரண்டரை ஆண்டு காலமா நீங்க பட்ட வேதனைகளும், பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணி நீங்க நிக்கிறீங்க இல்லையா, இன்னும் கிடைக்கல இல்லையா, பணம் கொடுத்துட்டு ஏமாந்து இருக்கீங்க பாருங்க. ஒரு கடனை அடைக்கணுங்கிறதுக்காக நீங்க எவ்வளோ போராடுறீங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கடனை கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. கடனை வாங்கும் போதும் கடனை அடைக்கும் போதும் உலகத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். உங்க முதுகுக்கு பின்னாடி பேசுறவங்க யாரு, உங்க மூஞ்சுக்கு நேரா பேசுறவங்க யாருங்கிறது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். முக்கியமா இந்த காலகட்டத்துல உதவுபவர்கள் யாரு அப்படின்னு உங்களுக்கு நல்லா கிளியரா புரியும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை மாற்றி அமைக்கப்படும். மனசுல இருந்த சின்ன சின்ன சந்தேகங்கள் முடிவுக்கு வரும். எதை நினைச்சு நம்ம வருத்தப்படுறோமோ அதிலிருந்து நிரந்தர விடுதலை, நிரந்தர நிம்மதிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். மனசளவிலும் சரி, பேச்சளவிலும் சரி இருந்த பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றா விலகும். நீரடிச்சு எதுவும் விலகாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் சூரியனை பார்த்த பனி போல விலகி போயிடும். நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் பெரிய ரிஸ்கா நினைச்சுக்காதீங்க, ரொம்ப பயப்படாதீங்க, நிம்மதியா இருங்க. அதுவே உங்களை நிச்சயம் காப்பாற்றும். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு சிம்மராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில ஒரு மாற்றம் வந்துராதான்னு எதிர்பார்க்கிறீங்க இல்லையா, கண்டிப்பா டெஃபினட்டா உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றம் ஏற்படும். முதல்ல படிப்பு, நல்ல மதிப்பெண் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். பிடிச்ச கல்லூரியில இடம் கிடைக்கும். படிச்ச படிப்பு புதுசா இருந்தாலும் சரி, பிடிச்ச மாதிரி படிக்க ஆரம்பிப்பீங்க. உடல் அளவுல இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் விடுபடும். மனசுல இருந்த சங்கடங்கள் ஒரு முடிவுக்கு வரும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் நிச்சயமா ஒரு முடிவுக்கு வரும். வாழ்க்கையில நீங்க எந்தெந்த விஷயங்கள் செஞ்சா கரெக்டுன்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயங்களையும் கண்டிப்பா செய்யக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். உங்களுடைய பேச்சு வழக்குல இருந்த பிரச்சனைகள் அதெல்லாம் சரியாகும். ஒரு தனி நபரா நீங்க பட்ட கஷ்டங்கள் ஒரு முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனை சுமூகமா முடியும். கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் சாதகமா முடியும். இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வெற்றிகரமா முடியும். திருமண தோல்விகள் சாதகமா முடியும். திருமண பாக்கியம் உண்டாகும். பரிபூரண குரு பலன் உண்டு. இந்த குரு பலன்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா பொருளாதாரம், வேலைவாய்ப்பு, திருமணம் மற்றும் தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்படும். வாழ்க்கையில நிம்மதி பெருமூச்சுங்கிற விஷயத்துல நீங்க அடியெடுத்து வைக்க போறீங்க. அவ்வளவு ஒரு சூப்பரான நேரம். ஏன் இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா அதிர்ஷ்ட காற்றை நீங்க சுவாசிக்கலாம். அந்த அளவுக்கு சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு பாசிட்டிவான டைம். ஏன்னா வலுவிழந்த குரு வலு பெறும்போது உங்களுக்கு எண்ணிலடங்கா நன்மைகளை செய்வார். எதிர்பார்க்காத சில வெற்றிகளை கொடுப்பார். ஏமாற்றம் அடைந்த உங்களுக்கு எது கரெக்டுன்னு சொல்லி புரிய வைப்பார். மனசுக்குள்ள இருந்த சிறு சிறு கவலையும் நீங்கிவிடும். நீங்க எந்த தொழில்ல இருந்தாலும் சரி, அதுல பதவி உயர்வு, பண பரிமாற்றங்கள் அதிகமா ஏற்படும். உங்களுடைய பெயர் புகழ் பிரபலம் அடையும். மனசுல நெகிழ்ச்சியான சம்பவங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். அம்மா வழியிலையும் சரி, குழந்தை வழியிலையும் சரி, உங்க பசங்களும் சரி நெருங்கி வருவாங்க. நீண்ட நாட்களா பேசாதவங்க மனம் விட்டு பேசுவாங்க. புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான அமைப்பு உண்டாகும். இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீட்டில் ஏற்பட்ட சிறு சிறு குறைபாடுகள் நீங்கும். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கும். இறைவன் அருள் என்னங்கிறது கண்டிப்பா உங்களுக்கு புரியும். உங்களுடைய கோச்சார அமைப்புல இருந்த லாபஸ்தானம்ங்கிறது வலுவடைகிறதுனால நிச்சயமா சுத்தமான பணம் உங்ககிட்ட வந்து சேரும். உங்க இறை அன்பு அதிகரிக்கும். உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் நிச்சயமா இனிமே வரும்னு சொல்லலாம். ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, உங்களுடைய திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட சிறு சிறு பாதிப்புகள், எதிர்பார்ப்பு குறைவுகள் அனைத்தும் வெற்றியடையும். திருமண பந்தம் சாத்தியமாகும். பிடிச்ச நபருடனோ பிடிச்ச ஆணுடனோ அல்லது பெண்ணுடனோ திருமணம்ங்கிறது வெற்றிகரமா முடியும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி உங்களுடைய பேச்சில இருந்த சில மைனஸ் கிளியர் ஆகும். மொத்தமா சொல்லணும்னா உங்க வாழ்க்கைய புரட்டி போட்டு இமாலய வெற்றிங்கிறது சாத்தியமாகும். எந்தெந்த விஷயத்தையெல்லாம் லாஸ்ட் இரண்டரை ஆண்டுகளா நீங்க விட்டீங்களோ அந்த எல்லா விஷயத்தையும் கண்டிப்பா நீங்க முடிச்சு சாதகமாக்கி உங்களை சந்தோஷமா மாத்திக்கலாம். சனி பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மையே செய்வார். குரு பகவான் உங்களுக்கு இரட்டிப்பு நன்மையை செய்கிறார். ராகு கேதுக்களும் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால இந்த ஆண்டின் முற்பாதியிலும் சரி பிற்பாதியிலும் சரி வெற்றியை நிச்சயமா நீங்க அடைய போறீங்கிறது தான் உண்மை. முக்கியமா எந்த விஷயத்த நம்ம பேசுறதா இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். எதுலையும் டிராவல் பண்ணும்போது யோசிச்சு பண்ணணும். ஒரு வண்டி சாவியிலிருந்து பண விஷயத்துல வரைக்கும் ரொம்பவே யோசிக்கணும். அதே நேரத்துல ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி கவனம் தேவை. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். வாழ்க்கையில நிம்மதி பெருமூச்சு கண்டிப்பா விடுவீங்க. நீண்ட நாள் நண்பர்களை சந்திச்சு மகிழ்வீங்க. நட்பு வட்டாரம் சிலருக்கு விரிவடையும். புதிய நண்பர்கள் சிலருக்கு கிடைப்பாங்க. அதே மாதிரி நிறைய நன்மைகள் வந்து சேரும். வியாபார அபிவிருத்தி கண்டிப்பா உண்டாகும். வியாபாரத்துல இருந்த பிரச்சனைகள், தடை தாமதங்கள் எல்லாம் விலகும். வெளிநாடு வேலை வாய்ப்புகள் நிறைய பேருக்கு கிடைக்கும். வெளிநாட்டு சிகிச்சைகள், மேற்படிப்புகள், ஏன் இன்னமும் சொல்ல போனா உங்க சொந்த தொழில், வியாபாரம் எல்லாமே வளர்ச்சி பெறும்னே சொல்லலாம். உங்களுடைய பொருள் ஏதாவது காணாம போயிருந்தா அது கண்டிப்பா கிடைக்கும். அதே நேரத்துல புதிய பொருட்களும் நகை ஆபரணங்களும் வாங்குறதுக்கான சிறந்த காலகட்டம் இதுனே சொல்லலாம். இந்த காலகட்டத்துல நீங்க இடைவிடாத முயற்சி செஞ்சா வெற்றி நிச்சயமா கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.